ஜமாத் தொழுகையில் இமாம் அமர்ந்தவாறு தொழுகை நடத்தினால் பின்பற்றி தொழுபவர்களும் அமர்ந்துதான் தொழ வேண்டுமா என்று கேட்குறீங்க. கேள்வி எண் 2435. இது குறித்து நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக விளக்கி இருக்கிறாங்க. புகாரியில் வரக்கூடிய 378ஆம் இலக்கத்தில் உள்ள ஒரு ஹதீஸு, அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகத அன் ஃபரஸிஹி ஃபஜுஹிஷத் சாக்குஹு அவ் கதிஃபுஹு. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு குதிரையில் பயணிக்கும் பொழுது கீழே விழுந்து அவங்களுக்கு பலத்த காயம் ஏற்படுது. முட்டுக்காலிலேயோ அல்லது புஜத்திலோ முறிவு ஏற்பட்டுருது. அப்போ அந்த அந்த சமயம் வந்து ஒரு மாத காலம் தமது மனைவியரிடத்தில் செல்வதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தியம் செஞ்சிருந்தாங்க. பேரிச்ச மரத்தால் செய்யப்பட்டுள்ள ஒரு பரணில் மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்திருக்கிறாங்க. அந்த நிலையில தான் வந்துட்டு ஃபதாவ சஹாபுஹு யஊதுனஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக சஹாபாக்கள் வராங்க. அப்போ பிறகு வந்து தொழுகை நேரம் வருது. ஃபசல்ல பிஹிம் ஜாலிசன் வஹும் கியாமுன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொலை வைக்கிறாங்க. ஆனால் அமர்ந்து தொலை வைக்கிறாங்க. அவங்களுக்கு அதான் கீழே விழுந்து அவங்களுக்கு அடிபட்டிருக்கு இல்லையா, முறிவு ஏற்பட்டிருக்குங்கிறனால அவங்க வந்து அமர்ந்து தொழுவுறாங்க. இமாமாக இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்பற்றி தொழக்கூடிய சஹாபாக்கள் நின்று தொழுவுறாங்க. ஃபலம்மா சல்லம, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் கொடுத்த பிறகு சஹாபாக்கள் நோக்கி சொல்றாங்க, இன்னமா ஜுஇலல் இமாமு லியுத்தம்ம பிஹ், இமாமுன் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது அவரை பின்பற்றப்பட வேண்டும் என்பதற்கு தான். ஃபைதா கப்பர ஃபகப்பிரு வைதா ரகா ஃபர்கஉ வைதா சஜத ஃபஸ்ஜுது. எனவே இமாம் தக்பீர் சொன்னால் நீங்களும் தக்பீர் சொல்லுங்க. இமாம் வந்து ருக்கு செஞ்சால் நீங்களும் ருக்கு செய்யுங்க. இமாம் சஜ்தா செய்தால் நீங்களும் அவரை பின்பற்றி என்ன செய்யணும், ருக்கு சஜ்தா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வைன் சல்ல காயிமன் வசல்லு கியாமன், இமாம் வந்துட்டு நின்று தொலை வைப்பாரே ஆனால் நீங்கள் என்ன செய்யுங்க, நின்று தொழுவுங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு சொல்றாங்க. அதனுடைய கருத்து என்ன, இமாம் வந்து அமர்ந்து தொழுதா நீங்களும் அமர்ந்து தான் தொழணும் என்று விளங்கக்கூடிய வகையில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதுதான் சட்டமாக இருக்கிறது. ஆனால் ஆரம்ப நிலையில தான் இந்த சட்டம் இருந்துச்சு. அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி கட்டத்தில் நடந்த ஒரு சம்பவம் இது. வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, கடுமையாக நோய்வாய்ப்பட்டிருக்கும் பொழுது மக்களுக்கு தொழுகை நடத்துறதுக்கு அபூபக்கர் ஒரு இடத்துல சொல்லுங்கன்னு சொல்லி அவங்க தொழுகை நடத்துறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ அவங்க துவக்கிட்டாங்க, தொழுகையை துவக்கியாச்சு நபி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு நோய் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு அவங்க உணர்றாங்க. அதனால வந்து அவங்கள அழைத்து செல்லுமாறு ரெண்டு சஹாபாக்களை சொல்லி அவங்க என்ன செய்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தரையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு தரையில் அவர்களுடைய கால்கள் இழுபடக்கூடிய நிலையில் அவங்க அழைச்சி வரப்படுறாங்க பள்ளிவாசலுக்கு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் வருவதை வந்துட்டு அபூபக்கர் அவர்கள் வந்துட்டு உணர்ந்துக்கிட்டு பின்வாங்க முயற்சிக்கிறாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சைகை செய்கிறாங்க. ஆனாலும் அபூபக்கர் என்ன செய்கிறாங்கனாக்கா பின் வாங்குறாங்க அப்படிங்கிறத வந்துட்டு விளங்கிக்கிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, ஃபஜா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்தா ஜலஸ அன் யசாரி அபீபக்கர், அபூபக்கருடைய இடதுபுறமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர வைக்கப்படுறாங்க. அங்கே அமர்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஃபகான அபூ பக்ரின் யுசல்லி காயிமன், ஆனால் அவங்களை பின்பற்றி தொழக்கூடிய அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து நின்று தொழுகிறாங்க. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன், அபூபக்கர் அவர்களுக்கு முன்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு இடதுபுறமாக அமர்ந்தவாறு இமாமா என்ன செய்யறாங்கன்னா அவங்க வந்துட்டு தொழுகையை தொடர்றாங்க. ஆரம்பிச்சது அபூபக்கரா இருந்தாலும் நடுவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வராங்க, அவங்க இமாமாக முன் நின்று தொழ ஆரம்பிக்கிறாங்க. பின்பற்றி தொழக்கூடிய அபூபக்கர் அவர்கள் வந்துட்டு அமர்ந்து தொழாம நின்று தொழுகிறாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் என்ன செய்றாங்க? அமர்ந்து தொழுகிறாங்க. வகான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸல்லி காயிதன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்து தொழுதாங்க. யக்ததி அபூபக்கரின், அவர்களை பின்தொடர்ந்து அபூபக்கர் அவர்கள் என்ன செய்றாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்பற்றி அபூபக்கர் தொழுகிறாங்க. வன்னாசு முக்ததூன பி ஸலாத்தி அபீ பக்கரின் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் அவர்களுடைய தொழுகையை அவரை பின்பற்றி பின்னாடி இருந்த மக்கள்லாம் தொழுதாங்க அப்படின்ற செய்தி வந்துட்டு 713ஆம் இலக்கத்தில் இருக்கு. எனவே இந்த ஹதீஸ் என்ன விளங்குது? இமாம் வந்துட்டு அமர்ந்து தான் தொழுகிறாங்க. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்து தொழுகிறாங்க. பின்பற்றி தொழக்கூடிய ஒட்டுமொத்த எல்லா மக்களுமே நின்று தொழுதுருக்கிறாங்க. அப்போ இதுதான் வந்துட்டு இறுதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழிகாட்டிய ஒரு வழிமுறையாக இருக்குது. எனவே இமாம் வந்துட்டு ஏதேனும் ஒரு காரணத்தினால் அவருக்கு வந்துட்டு நின்று தொழ முடியாமல் இருக்குது அப்படின்னா அவர் தாராளமாக அமர்ந்து தொழ வைக்கலாம். அமர்ந்து தொழ வைப்பாரே ஆனால் பின்பற்றி தொழக்கூடியவர்களும் அமர்ந்து தொழ வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி தொழாம பின்பற்றி தொழக்கூடியவர் நின்று எப்பவுமே வழமையாக நாம் எப்படி தொழுவோமோ அந்த மாதிரி தொழுவது தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இறுதியாக நமக்கு வழிகாட்டிய ஒரு வழிமுறையாக இருக்கு. எனவே அதை தான் நாம் பின்பற்ற வேண்டும்.